வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷ வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத விசுவிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத விசுவிசிய ஓம் லங்கு பஞ்சபூத விசுவிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குரோதி வருடம் ஆவணி மாதம் 2024 மாத பலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். மாத ராசி பலன்கள். ஓகேங்களா? இப்போ பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா கன்னியா ராசி. ஓகேங்களா? கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு ஆவணி மாத கிரகநிலைகள் எப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே கேது இருக்கார். ராசியிலேயே கேது. 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம், 7ஆம் இடத்துல ராகு. ஓகேங்களா? 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் குரு, செவ்வாய் குரு. ஓகேங்களா? 11ஆம் இடத்துல புதன். ஓகேங்களா? 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன். இதுதான் இந்த ஆவணி மாதத்தினோட கிரக பொசிஷன். ஓகேங்களா? இவங்க வந்து இந்த மாதத்துல ஆவணி மாதத்துக்கு உண்டான கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கில தேதிக்கு 26/8/2024 ஆவணி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு 2 கிரக பெயர்ச்சி. எது அப்படின்னா செவ்வாயும் சுக்கிரன். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா அதிகாலை 7:37க்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? 11:30க்கு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வர்றார். ஓகேங்களா? புதன் வந்து பார்த்தோம்னா ஆவணி மாதம் 15ஆம் தேதி, இங்கிலீஷ் தேதிக்கு 31ஆம் தேதி, இந்த தேதியில அவர் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் கிரக பயிற்சி. இந்த 3 கோள்களோட கிரக பயிற்சி. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா ராசியை வந்து குரு பார்க்கிறார். குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் அவருடைய பார்வை சுப பார்வை. குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பூர்ண சுபகிரகம். ஆனா உங்களுக்கு அவர் பாதகாதிபதி. ஓகேங்களா? பாதகாதிபதி. அவர் வந்து 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் நின்று உங்க ராசியை பார்க்கிறது அதி அற்புதமான ஒரு பலன்கள். ஓகேங்களா? அதி அற்புதமான பலன். வருடக்கோள்கள்ல பார்த்தோம்னா ராகு ஒருத்தரை தவிர சனீஸ்வர பகவான் நல்ல பொசிஷன் தான், வக்ரகதியில பயணிக்கிறார். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் உங்களுக்கு யோகாதிபதி. 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயணிக்கிறது நல்லதுதான். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமு. குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கணவன் மனைவி திருமணமான ஆனவர்களாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. காரணம் என்னன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அவர் வந்து குருவின் மேல உங்க சுப பார்வை செலுத்துற குருவின் மேல 3ஆம் பார்வையாக அவர் 3ஆம் பார்வை பார்த்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? அப்ப குருவுக்கு வந்து குரு கொடுக்கிற நன்மைகளை எல்லாம் ராகு தடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட எழும். ஓகேங்களா? எல்லா எல்லாரும் குருவோட போக்கஸ் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் ராகுவோட போக்கஸை சரியாக பார்க்கறதில்ல, கணிக்கிறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் ராகுவோட பார்வை குரு மேலே விழுகுது, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா மூன்றாம் பார்வை ராகு 3 7 11 ராகுவோட பார்வை, அவரோட பார்வை குரு செவ்வாய் மேலே விழுந்துட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பார்வை பெற்றிருந்தாலும் கூட அந்த குருவோட சுப பார்வையை கம்மி பண்ற அளவுக்கு ராகுவோட பார்வை உங்களுக்கு, ராகு நேர் ஏழாம் பார்வை உங்க ராசி பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ற மாதிரி குரு பார்வை வந்தாலும் கூட குடும்பத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகளுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இன்னொன்று, வேற்று இன பெண்கள், வேற்று இன ஆண்கள், இவங்களோட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஓகேங்களா? கன்னிராசிக்கு நான் சொல்றது ஒரே ஒரு இதுன்னா இது மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும், ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லைன்னா அவப்பெயர் கெட்ட பெயர் வந்துவிடும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஓகேங்களா? இது ஒன்று தான் மெயினாக எச்சரிக்கையாக பார்க்கணும். ரைட்டுங்களா? மற்றபடி பார்த்தோம்னா குரு ராசி பார்க்கறதுனால தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவுகள் எல்லாம் நீங்கள் எடுப்பீங்க. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தோம்னா 2 குடையவன் சுக்கிரன் வந்து இந்த மாதத்துல இது நாள் வரையிலும் பணத்தட்டுப்பாடுகள் உங்களுக்கு இருந்தது. அந்த பணத்தட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கிற மாதிரி 5ஆம் தேதி இது 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து தனகாரகன் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றாரு, குரு பார்வைக்குள்ளே வர்றாரு. இது நாள் வரையிலும் பணத்துக்கு டைட்டாக இருந்த பொசிஷன் வந்து ஆவணி மாதம் 10ஆம் தேதி, ஓகேங்களா, இங்கிலீஷ் தேதிக்கு 26ஆம் தேதிக்கு மேலே உங்க ராசிக்குள்ள அவர் வர்றாரு. 26/8/2024, ஓகேங்களா? அந்த அன்னைக்கு உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் வர்றார். சுக்கிர பகவான் உங்க ராசிக்குள்ளேயே வர்றது குரு பார்வைக்குள்ள இருக்கிறதுனால நீச்சமானாலும் கூட பரவாயில்ல, அவர் வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னத்தை காட்டிலும் பண கஷ்டம் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப பண கஷ்டத்துல இருந்திருக்கும், பணத்தட்டுப்பாடு அதிகமாக இருந்திருக்கும், செலவுக்கே ரொம்ப டைட்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா? கன்னிராசிக்காரங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பீங்க, பணத்துக்கே ரொம்ப டைட்டாக இருக்குது, வரவுக்கு மேலே செலவாயிட்டு இருக்கு, கையில் பணமே இல்லை அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருந்ததெல்லாம் மாறக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும், எடுத்தெடுப்பே மாறும்னு நம்ம சொல்ல முடியாது. சனி சுக்கிரன் வந்து அங்கே நீச்சமாகிறார். உங்க ராசிநாதன் உச்சம் பெற்ற புதனோட சேர்றார், ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட சேர்றார். ஓகேங்களா? அது ஒரு ப்ளஸ். ஓகேங்களா? ப்ளஸ். ஆனால் பணம் வரும், வந்தாலும் உடனே செலவாயிரும், செலவும் காத்துட்டே இருக்கும், பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா இனி பார்க்கக்கூடியது என்னன்னா, தொழில் செய்வங்க, பிஸ்னஸ் மேனு, தொழில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஓகேங்களா? அப்போ பார்த்தோம்னா உங்க கன்னியா ராசி புதன் 10 குடையன், 10 குடையன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தொழிலுக்கெல்லாம் 5ஆம் தேதி வரையில, ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையிலும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. 5ஆம் தேதிக்கு மேலே அவர் 12ஆம் இடத்துக்கு சூரியனோட சேர வர்றாரு. அப்போ கொஞ்சம் தொழிலில் விரைய செலவுகள் வரும், தொழிலுக்கு விரைய செலவுகள் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அது சுப விரைய செலவுகளாக தான் வரும். ஓகேங்களா? ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட தான் சேர்றாரு. அதனால தொழில் நிமித்தமான சுப ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சுப செலவுகள் என்ன, நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கு, ஏதாவது புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு, அதனால நீங்கள் புதிய புதிய முதலீடு புதிய தொழிலெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, செய்யலாம். ஓகேங்களா? செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து 2 குடைவன் வாக்குஸ்தானாதிபதி கல்வி ஸ்தானாதிபதி அவர் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. அதை குரு பார்க்குறாரு. 10ஆம் தேதிக்கு மேலே படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும். குரு வந்து உயர்கல்வி ஸ்தானாதிபதி, வித்தை ஸ்தானாதிபதி, கலை ஸ்தானாதிபதிங்கிற குரு வந்து அவர் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கிறவங்க, டெக்னிக்கல் லைனில் படிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஓகேங்களா? கன்னிராசிக்காரங்க எது எதில் நிதானமாக இருக்கணும்? கணவன் மனைவிக்குள்ள நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? பணத்தட்டுப்பாடு இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செலவு வரவுக்கேற்ற செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். அது இன்னும் தொடரும், இன்னும் 2 மாதத்துக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? அதனால இப்போதைக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத சந்தேக எண்ணங்களை மெயினாக வைக்காதீர்கள். இதுதான் மெயின். கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு, ராகு கேது தோஷம் இருந்தால் ராகு கேது பரிகாரங்கள் செஞ்சுக்குங்க. குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வந்து 9ஆம் இடத்துல 7 குடைவன் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கிறாரு. திருமண காரியங்களெல்லாம் நல்ல முறையாக பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அருமையாக இருக்குது. ஓகேங்களா? ராகு கேது இருக்கிறாங்க ராசியில. அப்போ ராகு கேது தோஷம் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் இருந்தால் காளஹஸ்திரியோ திருநாகேஸ்வரமோ பாம்புரமோ, பாம்பு கோயில்கள் எங்கெங்கே இருக்கோ, சர்ப்ப கோயில்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே போய் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வழிபாடு செஞ்சுக்கங்க. இல்லை அப்படின்ற ஒரு தடவை காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பலம், பாம்புபுரம் இந்த ஸ்தலங்களில் போய் நீங்கள் பரிகார பூஜைகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? செஞ்சுட்டீங்கன்னா அது அற்புதமாக சீக்கிரம் விவாக காரியங்கள் முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல சுபகாரியங்கள் பேசுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா 7 குறைவு 9ஆம் இடம் பாகிஸ்தானம் ஏறி நல்லா சூப்பராக இருக்கிறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவரோட பார்வை ராசியில் விழுகுது, கேது அங்கே ஆப்பு. மற்றபடி உங்களுக்கு சுய முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆவணி மாதத்தில். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தோம்னா லக்ன புதன் வழிபாட்டை வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் வந்து பார்த்தோம்னா உங்கள் ராசிநாதன் வந்து 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் 12ஆம் இடம் விரைய செலவுகள் கொடுக்குறதுக்கு வர்றாரு. மகாவிஷ்ணு வழிபாட்டை வச்சுக்கோங்க, சுக்கிரன் வழிபாட்டை வச்சுக்கோங்க. சுக்கிரன் வழிபாட்டு குரு வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குரு வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கலாம், சுக்கிரன் வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஓகேங்களா? மகாலட்சுமி தாயார் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கலாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கலாம். நவகிரகத்தில் இருந்த குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவனோட வழிபாடு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. சரிங்களா? ஆவணி மாதம் ஒரு சூப்பரான மாதம் தான். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜாதகம் என்னிடத்துல பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.